Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, கஸ்டமர் வந்து உங்களுக்கு எப்படி அதிகமாக வர்றாங்கக்கா, டெய்லி உங்களுக்கு எப்படி ஒர்க் இருக்குது, நான் வீட்டிலேருந்து தைக்கிறேன், எனக்குமே வந்து கஸ்டமர் நிறைய வரணும், நிறைய தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு கஸ்டமர் வரமாட்டேக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட கஸ்டமர் வந்து அதிகமாவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வருமானமும் அதிகமாகும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது, நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். வீட்டில இருந்து தைக்கிறதுனால ஒரு சில விஷயம் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால வந்து நிறைய கஸ்டமர் வந்து உருவாக்க முடியும். நிறைய பேர் அப்பதான் நம்மகிட்ட தைக்க வருவாங்க. நம்ம தையல் தைக்கிறோம் அப்படிங்கிற விஷயமும் நிறைய பேருக்கு தெரியும். நிறைய ஆர்டர்ஸும் வரும், நமக்கு வருமானம் வரும். அது என்னன்னா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட வந்த கஸ்டமர்ல நிறைய பேர் வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்றது, ஏன்னா நம்மகிட்ட வர்றதுக்கு மட்டும் இன்னொருத்தவங்க தைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்கும்போது அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வீட்ல இருந்து தைக்கிறவங்க எனக்கு வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்கக்கா, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, சில டைம் வந்து நான் ஒரு டைமிங்ல கேட்டிருப்பேன், அவங்க கொடுக்க மாட்டாங்க, ஏதோ ஃபங்க்ஷன் நான் போயிட்டேன் நாளைக்கு தரேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான்க்கா அந்த அக்காட்ட கொடுக்காம உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறேன், நீங்களாவது கரெக்டா தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த கஸ்டமர்கிட்ட நம்பிக்கை இருக்கணும். இந்த பொண்ணு வந்து எப்ப கால் பண்ணாலும் அட்டன் பண்ணும், ஏதாவது மிஸ்டேக்னா சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நான் வந்து ஒரு அவசரமா எமர்ஜென்சியா என்னைக்காவது சட்டை கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பா தச்சு கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை வர வைக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து நம்ம ரொம்ப லேட் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பிளவுஸ் மூணு பிளவுஸ் தைச்சாலே பெரிய விஷயம் தான். அந்த மாதிரி இருக்கும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனா ஸ்டார்டிங்ல இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் வந்து கேட்பாங்க கஸ்டமர், எதிர்பார்ப்பாங்க கஸ்டமரு. அதை நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அப்போ நம் அவங்க கிட்ட நான் நம்பிக்கையா இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்க ரிலேஷனு அவங்களுக்குலாம் சொல்லுவாங்க. யாராவது எமர்ஜென்சியா தைக்கணும்னு சொன்னாங்கன்னா அந்த பொண்ணு இருக்கா, அவட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்கவா, அவங்க தைச்சு தருவாங்க அப்படின்னு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் மேல வந்து நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு நடந்துக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல தச்சு கொடுக்கணும். அதாவது அளவு ப்ளவுஸ் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்றாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதோட ஜெராக்ஸ் மாதிரி நம்மளோட தையல் இருக்கணும். நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, அளவு ப்ளவுஸ்லேருந்து கொஞ்சம் தானே அதிகமாக இருக்குது ஹைட்டு, இல்லை கொஞ்சம் தானே கழுத்து வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அது அப்படி இல்லை. நம்ம கரெக்டாக அளவு மெஷர்மெண்ட்ல என்ன இருக்கோ அதை கரெக்டாக வந்து நம்ம ப்ளவுஸில் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். ஒரு சில ப்ளவுஸில் வந்து சில தப்பே இருக்கும், ஆனால் நம்மளால கரெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ப்ளவுஸை அவங்க அப்படிதான் போட்டு பழகியிருப்பாங்க. நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது ஒரு சிலருக்கு. அதனால ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கு நீங்க சொல்லி பார்க்கலாம். ஒரு த சின்ன தப்பு இருக்கு அப்படின்னா நீங்க சொல்லியும் கேட்கல அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸ்ல என்ன இருக்கோ அதை தச்சு கொடுங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு. அப்படி தச்சு கொடுத்தாதான் நம்ம கஸ்டமருமே வருவாங்க.
இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றீங்க அப்படின்னா, நான் வீட்டில இருந்து தைக்கிறேன்க்கா, என் கஸ்டமர் வந்து நான் எப்படி தைச்சு கொடுத்தாலுமே குறை சொல்றாங்க, ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ற சொல்றவங்களும் இருக்கீங்க. அப்படி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை மெயினா கவனிங்க. என்னன்னா எத்தனை பேர்கிட்ட எத்தனை பேர் வந்து உங்ககிட்ட தைக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி சொல்றாங்கிறத கவனிங்க. ஏன்னா நீங்க ஒரு பத்து பேருக்கு தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல எட்டு பேர் கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க, ரெண்டு பேர் தான்க்கா ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருக்காங்க. என்னால வந்து நான் எப்படி சரி பண்ணி கொடுத்தாலும் என்னால வந்து அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தாலும் அவங்க தப்பு தான் சொல்றாங்க, இந்த இடத்துல இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் மிஸ்டேக் இருக்கே தவிர உங்ககிட்ட இல்லை. ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலர் தையல் வந்து பிடிக்காது. பிடிக்காத மீனிங் என்ன அப்படின்னா செட் ஆகாது. அதனால நீங்க என்னதான் தச்சு கொடுத்தாலும் அவங்ககிட்ட குறை தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஒரு எட்டு பேர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்ட நிறைய பிளவுஸ் வாங்கி தைங்க. ஏன்னா நமக்கு வந்து எல்லாரையுமே வந்து நம்ம கரெக்டா வந்து ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஒரு சில கஸ்டமர் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்னா அவங்களே வந்து நம்மகிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து சரியில்லைன்னா கூட திரும்ப கொடுத்து நான் திரும்ப திரும்ப நமக்கு ஆல்ட்ரேஷன் ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இருக்கு அப்படின்னா ஒரு தடவை பாருங்க, ரெண்டு தடவை பாருங்க, மூணாவது தடவை அவங்க கிட்ட சொல்லிருங்க, நீங்க வேற யார்ட்டையா தைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருங்க. ஏன்னா அவங்களோட டைமும் வேஸ்ட்டு, நம்ம மனசுலயும் நம்ம கரெக்டா தைக்கலையோ இல்லை நம்ம ஒழுங்கான டெய்லரா இல்லையோ நல்லா தைச்சு கொடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துடும். அதே மாதிரி உங்க ஃபோன் வந்து எப்பவுமே அவைலபிளா இருக்கணும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒரு கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல கூட கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து என்னன்னா வீட்டுல இருந்து தைக்கிறவங்க நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கக்கா, திரும்ப ஃபோன் பண்ணாங்கன்னா எனக்கு அட்டன் பண்ணவே பயமா இருக்கும், என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜே இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அதுக்காக அட்டன் பண்ணாமே நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல கூட கூப்பிடலாம், நம்ம தான் வந்து நெகட்டிவா யோசிக்கிறோம். அதனால நீங்க வந்து எந்த கால் வந்தாலும் அட்டன் பண்ற அளவுக்கு அவைலபிளா இருக்கணும். எப்போ கூப்பிட்டாலுமே ரெஸ்பான்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம கஸ்டமர் நம்ம கிட்ட வந்து நிலைச்சு நிற்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டா, அவ இன்னைக்கு தரேன்னு சொல்லுவா, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு தான் தருவா, இந்த மாதிரி பேர் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கஸ்டமர் குறைய ஆரம்பிச்சிருவாங்க. எதனால கஸ்டமர் வரமாட்டாங்க அப்படிங்கிறத கரெக்டாக பாருங்க. அதே மாதிரி உங்க தையல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனாலும் பிளவுஸ் வரமாட்டேங்க அப்படின்னு சொல்றவங்க நீங்க கரெக்ட் டைமுக்கு கொடுக்குறீங்களா, இல்லை உங்க ஏரியால வந்து நிறைய டெய்லர்ஸ் இருக்காங்க அதனால வரமாட்டேக்கா, இல்லை நான் பத்து ரூபாய் கம்மியாக வாங்கினா உங்களுக்கு அதிகமாக வரும்னு நினப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட கஸ்டமரை வந்து அதிகப்படுத்த முடியும். இன்னொன்று, ஒரு டிசைன் பண்ணுறீங்க, புதுசாக ஒரு டிசைன் வந்து உருவாக்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸில் வைங்க. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணாதான் நம்ம கஸ்டமரும் அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் கஸ்டமருக்கும் கொஞ்சம் நல்ல பாண்டிங் வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க ரிலேஷனுக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து நம்மளை ரெஃபர் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து என்னோட பிறந்த நாள். இன்றைக்குமே வந்து எனக்கு தைக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நான் எந்த வேலைலாம் வச்சுருக்கேன் அப்படின்னா ரொம்ப ப்ளவுஸ் தைக்கல. இன்றைக்கி வந்து வெளியில் கோயிலுக்கு போகிற மாதிரி ஐடியா இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுமே சொல்லுங்கள்.
ரெண்டு நாளாக வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் வந்து ஆரம்பிச்சுட்டு அதனால புக்கு எல்லாம் கொடுத்துருந்தாங்க, நோட்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் அட்டை போடுற வேலை இருந்துச்சு. வீட்டு வேலையுமே நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ரஷ்ஷாக போயிட்டு இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் வீடியோ போடல. உங்களுக்குமே வந்து ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து ப்ளவு ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, வெளியில் தைச்சி கொடுக்குறவங்களுக்கு பயமாக இருக்குது, அமௌண்ட் கரெக்டாக வாங்க தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு கஸ்டமர் வந்து புதுசாக வரும்போதே என்கிட்ட இவ்வளோதான் அமௌண்ட்டு, நீங்கள் வந்து குறைச்சி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லுங்கள். அதே மாதிரி அமௌண்ட் கொடுத்துட்டு என்கிட்ட ப்ளவுஸ் வாங்கிக்கோங்கிறதையும் நீங்கள் முடித்த உடனே ஃபோன் பண்ணி சொல்லும்போது தைரியமாக சொல்ல கற்றுக்கோங்க. அப்போனா தான் கஸ்டமருமே வந்து உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு ப்ளவுஸ் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். ஒரு சிலர் வந்து ப்ளவுஸ் வந்தால் போதும் அப்படிங்கிற நினப்புல ஸ்டார்டிங்கில் வந்து இடம் கொடுத்துருவீங்க. கஸ்டமர் வந்து ஒரு வாரம் கழிச்சு தந்தாலும் பரவாயில்ல, இல்லை பத்து நாள் கழிச்சு தந்தாலும் பரவாயில்லன்னு, அதுதான் உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து பேக் ஃபயர் ஆகும். நானுமே வந்து அந்த மாதிரி தப்பெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணியிருக்கேன். நமக்கு அப்போ வந்து ப்ளவுஸ் வந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பேன். அப்புறம் தான் யோசித்தேன், கொஞ்ச நாள் ஆக ஆக கடன் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. நோட்டில் எழுதி வச்சா கடன் மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து வீடு தேடி போய் கூப்பிட்டு நம்ம கேட்டு அப்படி வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே எனக்கு வந்து இன்னைக்கு போனேன் அப்படின்னா நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்த வாரம் நம்ம ஃபோன் பண்ணோன்னா எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஒரு சிலரை வந்து நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலர்கிட்ட வந்து நீங்கள் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு அமௌண்ட் வாங்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்போ ஒன்றாந்தேதி தான் சம்பளம்க்கா மொத்தமாக போட்டு விட்ருவாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே இது நம்ம காசை வந்து கரெக்டான டைமிங்கில் கொடுக்காம இன்னைக்கு நாளைக்குன்னு ஏமாத்துறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை நீங்கள் தைக்காதீங்க. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தைச்சாலும் காசு வர மாட்டேங்குது, எதுக்கு போட்டு தைக்கிறது அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதை வந்து அந்த மாதிரி கஸ்டமர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாங்களா அப்படிங்கிறதும் கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் நம்ம நினைப்போம், சில பேர் நினைப்போம் இவங்கெல்லாம் காசு தருவாங்களா அப்படின்னு நினைப்போம். அவங்க வந்து கரெக்டாக காசு கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து நல்லா பேசுவாங்க, ஆனால் அவங்க காசு விஷயத்துல கொஞ்சம் இதாக இருப்பாங்க. அதனால நீங்கள் அவங்கள பார்த்து நீங்கள் க வந்து நீங்கள் யோசிக்க வேணாம். ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து பாருங்க, அவங்கக்கிட்ட வந்து கரெக்டாக காசு வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் தொழிலை பண்ணுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னதான் பழக்கம் இருந்தாலும் சும்மா ஃப்ரீயாக வந்து எந்த பொருளுமே தைச்சி கொடுக்காதீங்க. வீட்டில இருந்து தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும். பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரீயாக தைச்சி கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து பழகிரும். அதனால முதல்ல வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டு கொடுத்தாலும் பத்து ரூபாங்கிற சார்ஜை வந்து வாங்கிருங்க. அதே மாதிரி எதையுமே வந்து நம்ம சும்மா வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதை பழகிருவாங்க அவங்களுமே. அதே மாதிரி எந்த டைமிங்கில் கொடுக்குறாங்க ப்ளவுஸை, எந்த டைமிங் கேட்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதி பழகுங்க. ஏன்னா நமக்கு வந்து சில பேருக்கு என்னென்னா, இப்போ கா எனக்கு வந்து அஞ்சாந்தேதி வேணும் ஆறாந்தேதி வேணும்னு கேட்பாங்க. எந்த டைம் வந்து வாங்குவாங்கன்னு தெரியாது. நம்ம வந்து அஞ்சாந்தேதி காலைல தைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா அவங்க காலையில் வந்து நின்னாங்கன்னா பிரச்சனையாகும். அதனால எப்போ வருவீங்க, எப்போ வந்து வாங்குவீங்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமருமே அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களுமே வந்து உங்களுக்கு இந்த டைம் வந்து எப்படி இருக்குது, யூனிஃபார்ம்லாம் ஆர்டர் இது வந்திருக்கா, நீங்கள் தைக்கிறீங்களா, உங்களுக்கு ஆர்டர் நிறைய வருதா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்குமே வந்து ப்ளவுஸ் நிறைய இருக்குது, தைக்கவே முடியல. இன்றைக்குமே வந்து கோயில் போகிறதுனால கொஞ்சம் வந்து வேலை இருக்குது. அதனால ஒரு மூணு ப்ளவுஸ் மட்டும் தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். முடியுதா அப்படிங்கிறது தெரியல. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயில் போகிற மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து வெளியில் போயிட்டு வந்து தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதனால தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி தைச்சி வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.